அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு அணிகளிலே இளைஞர் அணி என்ற ஒரு அணி, அது ஒரு முன்னணி அணி. அந்த அணியின் சார்பாக வடக்கு மண்டலத்தில், வடக்கு மண்டலம்னு சொன்னாக்கா சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டம், இந்த மாவட்டங்களை உள்ளடக்கியது தான் வடக்கு மண்டலம். இந்த வடக்கு மண்டலத்தில் எப்படி திராவிட முன்னேற்ற கழக தாய்க்கழகத்திற்கு கிராம அளவில் கிளைகள் எல்லாம் எப்படி அண்ணா காலத்திலிருந்து இருக்கிறதோ அதே போல இன்றைக்கு இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த இளைஞரணியை வாக்குச்சாவடி லெவலில் நிர்வாகிகளை நியமித்திருக்கிறார். இந்த இளைஞரணி துவக்கம் என்பது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள்தான் ஏறத்தாழ 30 ஆண்டு காலத்துக்கு மேலே கட்டி காத்து இந்த இளைஞர்களை உருவாக்கினார். அதற்கு பின்னால் சாமிநாதன், இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக இருக்கிற சாமிநாதன் அவர்கள் இதே இளைஞரணியிலிருந்து சிறப்பாக பணியாற்றினார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு உதயநிதி அவர்கள் இன்றைக்கு அந்த இளைஞர் அணியாக பொறுப்பேற்ற பின்பு இந்த கிளை முதல், இன்னும் சொல்ல போனால் கிளைக்கும் கீழே இருக்கிற வாக்குச்சாவடி பூத்து கமிட்டின்னு சொல்றோம் பார், அது வரைக்கும் நிர்வாகிகளை நியமித்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிர்வாகிகள் எல்லாம் ஒரு இடத்திலே ஒரு சேர அவர்களெல்லாம் சந்திக்க வேண்டும். புதிதாக இருக்கிற இளைஞர்களுக்கு முதலமைச்சர் மூலமாக அவர்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்க வேண்டும். தேர்தல் காலத்தில் இளைஞரணி எப்படி தேர்தலை சந்திப்பது என்கிற ஆலோசனையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தாய்க்கழகத்தில் இருக்கிற மூத்த முன்னோடி என்று சொல்லப்படுகிற பொதுச் செயலாளர் துரைமுருகன் முதற்கொண்டு தாய்க்கழகத்தில் இருக்கிற தலைமை நிர்வாகிகள், பல்வேறு மாவட்டத்தில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்க்கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகிய உள்ளடக்கிய இந்த இளைஞரின் நிர்வாகிகள் சந்திப்பு என்பதை வடக்கு மண்டலத்திலே இருக்கிற நம்முடைய திருவண்ணாமலைக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார். முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு இளைஞரணி செயலாளர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார். எனவே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணா சொன்னதை போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு அந்த வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பை சிறப்பாக நடத்திட வேண்டும் என்ற முயற்சியில் தான் ஒரு வார காலமாக அந்த முயற்சியில் அதில் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பாக அந்த மாநில இளைஞரணியை சேர்ந்த 9 துணை அமைப்பாளர்கள், இளைஞரணி செயலாளர் மாண்பு உதயநிதிக்கு உற்ற துணையாக இருக்கிற 9 மாநில இளைஞரணியுடைய துணை செயலாளர்கள், அதில் ஒருவர் தான் நம்முடைய கஜேந்திர பிரபு அவர்கள். இவர் இந்த பகுதியினுடைய மண்டல பொறுப்பாளர் நமக்கு. இவரும் எங்களோடு இணைந்து அன்றன்றைக்கு ஆலோசனை வழங்கி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இளைஞர்கள் அப்படி எதிர்பார்ப்பாங்க என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்வை இங்கே நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதை முதல் கட்டமாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளைஞருடைய செயலாளர் தம்பி சி. அண்ணாதுரை அவர்கள் அனுமதி பெறுவதற்காக காவல்துறையிடத்தில் ஒரு கடிதம் தந்தார். அவர் இப்படி ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்த போறோம் என்று கடிதம் தந்தார். அதற்கு காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் 17 கண்டிஷன் போட்டு இந்த கண்டிஷன்லாம் ஒத்துக்கினாதான் நாங்கள் உங்களுக்கு அனுமதி தருவோம் அப்படின்னு ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. 17 கண்டிஷன் பார்த்துங்க, 3 பக்கம் 17 கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த 17 கண்டிஷனை ஃபில்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இன்றைய காலை வரைக்கும் அதற்கு வேண்டிய அத்தனை ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கிறோம். இதுதான் அந்த அழைப்புதல் எல்லா மாநிலம் முழுவதும் அனுப்பியிருக்கிற அழைப்பு. இந்த அழைப்பு தான் அந்த அனுப்பிச்சிருக்கிற இந்த நிகழ்வுடைய நிகழ்ச்சி. காவல்துறை 14 கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்வை அனுமதியோடு இன்றைக்கு இந்த நிகழ்வை நாளை தினம் நடத்திருக்கிறோம். இதில் முதல்ல தீயணைப்புத்துறை அதனுடைய சான்று பெறணும். ஏன்னா எந்த விதமான அசம்பாவிதம் நடத்திவிடக்கூடாது, போதுமான அளவு கூட்டத்தை சமாளிக்க முடியுமா என்ற அடிப்படையில் மாவட்ட தீயணைப்பு மீட்புத்துறை அலுவலர் சோதனை செய்துவிட்டு இங்கே 2 ஃபயர் இன்ஜினியர் கொண்டா விட்டுருக்குறாங்க பாருங்க. அவங்க மறுப்பில்லா சான்று இன்னைக்கு காலையில் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து செயற்பொறியாளர், இதெல்லாம் உறுதித்தன்மையோடு தான் இருக்குதா, மேடை உறுதித்தன்மையோடு தான் இருக்குதா, சிறப்பான அழைப்பு, சிறப்பான செட்டெல்லாம் போட்டிருக்காங்களே, இதெல்லாம் காற்றுக்கெல்லாம் தாங்குமா, யாருக்கு எந்த விபத்தும் ஏற்படாதா, உறுதித்தன்மையோட தான் மேடையில் அமைக்கப்பட்டிருக்கிறதா என்ற பொதுப்பணித்துறையை சேர்ந்த செயற்பொறியாளர் கௌதமன் அவர் இன்றைக்கு எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு அவர் வந்து கொடுத்திருக்கிறார். இது என்னில் வருகிறவர்களுக்கு அவசர காலத்தில் மருத்துவம் செய்யணும், இமிடியட்டாக செய்யணும். அந்த அடிப்படையில் 2 சிறப்பு மருத்துவமனை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறப்பு மருத்துவமனையில் பொதுநல மருத்துவ பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, காது மூக்கு தொண்டை பிரிவு, இருதய சிகிச்சை, நரம்பியல் மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், அல்ட்ராசவுண்டு, இசிஜி, எக்கோ, இரத்த பரிசோதனை மையம், மருத்துவம், இதை வழிநடத்துவதற்கு 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதை வந்து எல்லாம் சோதனை பண்ணிட்டு இதனுடைய இணைய இயக்குனர், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இணை இயக்குனர், ஜாயிண்ட் டைரக்டர், அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது முறையாக தான் இருக்குது, இங்கே வர்ற கூட்டத்தை மருத்துவம் செஞ்சுக்க முடியும், சமாளிக்க முடியும் என்ற அடிப்படையில் அவரும் மறுப்பில்லா சான்று NOC அவரும் வழங்கியிருக்கிறார். இந்த நடக்கிற பகுதி என்பது மாநகராட்சி பகுதி. இந்த மாநகராட்சியில் வந்திருப்பவர்களுக்கு போதுமான அளவுக்கு கழிப்பிட வசதி, அது அந்நில் குடிநீர் வசதி, இவைகளெல்லாம் முறையாக பயன்படுத்துவதற்கு வேண்டிய உபகரணங்கள்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்களா என்ற அடிப்படையில் அவர்களும் NOC கொடுத்திருக்கிறாங்க. ஏறத்தாழ தண்ணீர் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 5000 லிட்டருக்குரிய தண்ணீர், குடிநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் பாட்டில்கள், தண்ணீர் பாட்டில்கள், அது வேற 500 இடங்கள், 500 கழிப்பிடங்கள். அதுக்கு நம்முடைய ஆணையாளர், நகராட்சி ஆணையாளர் அவர்களெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு காலையில் வந்து பார்த்துட்டு அதுக்கு மறுப்பில்லா சான்று NOC நீங்கள் நடத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்கிறார். அதே போன்ற EB எல்லா இடத்திலும் வண்ண விளக்குகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதன் மூலமாக எந்த ஆபத்தும் வராது, ஸ்டெபிலிட்டியாக தான் இருக்குது அப்படின்னு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ஆஃப் எலக்ட்ரிக்கல் அவர் வந்து ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூடு அவர் பண்ணியிருக்கிறார். இது அன்னில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வந்து கலந்து கொள்கிற நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம் அது முறையாக இருக்குதா என்ற அடிப்படையில் PS system arrangement work அவை சிறப்பாக இருக்கிறதா என்று அவர்களும் கொடுத்துருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் காவல்துறையில் கேட்டது. இதெல்லாம் முறையாக இருக்குதா, இதன் மூலமாக சிறு சச்சரவு கூட ஏற்படக்கூடாது அப்படின்னு. இப்போ ஆடியோ சரியில்லைன்னு வச்சுங்களேன், எங்கோ ஒரு இடத்துல கேட்டால் மொத்த பேர் அந்த பக்கம் போடுவாங்க, அப்போ பிரச்சனை வந்துடும். இதெல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணி சரியாக இருக்கிறதா என்ற அடிப்படையில் இந்த 14 நிபந்தனைகளை எத்தனை துறையில் சான்று பெறணும்னா, நலப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, மாநகராட்சித்துறை, பொதுப்பணித்துறை, பொதுப்பணித்துறையிலே மின் பகுதி விங்கு, அது மாதிரி வானொலி அதை டெஸ்ட் பண்ணுற விங்கு, இதெல்லாம் பொதுப்பணித்துறையில் இருக்கிறது எப்பயுமே. அது போன்று உணவு பாதுகாப்புத்துறை, இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்டு இவர்களெல்லாம் உணவு பாதுகாப்புத்துறை, இப்படி 7 துறைகள் கொண்டவர்கள் இதெல்லாம் ஆய்வு செய்துவிட்டு சான்றிதழ்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதில் இந்த இடம் ஏறத்தாழ 150 ஏக்கரா இடம். இந்த இடம், இந்த காலி இடம் 150 ஏக்கரா உள்ள இடம் இது. இதுல 1,30,000 நிர்வாகிகள் இங்க ஒன்று கூடுற அளவுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கணக்குப்படி பார்த்தோம்னாக்கா 2 லட்சம் நிர்வாகிகள் இந்த இடத்துல கூடலாம். ஆனால் நிர்வாகி என்று வடமண்டலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 1,30,000 நிர்வாகிகள் வடமண்டலத்தில் இருக்கிறார்கள். கூடணும்னா 2 லட்சம் கூடலாம். ஆனால் நிர்வாகிகள் 1,30,000 பேர் தான் அந்த வடக்கு மண்டலத்தில் இருக்கிறார்கள். ஆனால் 1,30,000 பேர் நாளை கூடினாலும் எல்லா வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களோட வசதி என்பது 2 லட்சத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் நாங்கள். அதில் குறிப்பாக 2 லட்சம் பேர் வரணும்னா கூட ஏறத்தாழ 2700 பேருந்துகள் நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது அன்னில் 500க்கும் மேற்பட்ட வேன்கள், கார்கள் நிறுத்துவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். 500க்கும் மேற்பட்ட வேன்கள், கார்கள் நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று நான் ஆரம்பத்தில் சொன்ன 2 சிறப்பு மருத்துவமனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் நாளை தினம் பணியாற்றுவார், இன்றைக்கு மாலையிலிருந்து பணியாற்றுவார்கள். 500 இடங்களில் கழிப்பறைகள், அதில் தன்னார்வலர்கள், இதற்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல பாக்ஸில் தண்ணி எடுத்து கொண்டு கொடுத்து எமர்ஜென்சி அட்டன் பண்றதுக்காக 500 தன்னார்வலர்கள் போடணும்னு சொன்னாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அந்த 500 தன்னார்வலர்கள் யாருன்னா சமூக நோக்கங்களை கொண்டவர்கள். இதில் இளைஞர்களும் இருக்கிறாங்க. ஏற்கனவே திருவண்ணாமலை தூய்மை அருணை அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த தூய்மை அருணை அமைப்பில் சார்ந்தவர்கள், ஏன்னா இப்போ நம்ம எம்பியே தூய்மை அருணை சார்ந்தவர் தான் இவர். ஒரு பக்கம் இளைஞர் அணி, ஒரு பக்கம் எம்பி இருந்தாலும் உங்களுக்கே தெரியும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது குப்பை வாரி கொடுத்துருப்பார். யார்? நம்ம எம்பி. இந்த பக்கத்தில் இளைஞர்கள் ஏற்கனவே இருந்தார், இப்போ முதுமணியில் இருக்கிறார் இவர், இப்போ எம்எல்ஏ நம்ம மோப்பேகிரி, இவங்க எல்லாம் நான் உட்பட இங்கே நம்முடைய டாக்டர் கம்பன், நம்முடைய ஸ்ரீதர், பொருளாளர் நாங்கள்லாம் உங்களுக்கே தெரியும். காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ப்ளூ பேண்ட்டு மேலே மஞ்சள் சட்டை போட்டுன்னு குப்பைகளை சுத்தப்படுத்துறது. அதனால் இதில் வந்து இளைஞர் தம்பிமார்களும் இந்த தன்னார்வர்களும் இதில் வந்து 500 பேரை ஈடுபடுத்துறதுக்கு வேணும்னு கேட்டாங்க. அந்த பட்டியலும் தயார் செய்து இப்பொழுது எஸ்பியிடம் கொடுக்கப்பட்டு விட்டது. அதையும் பார்த்துக்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் வாங்கி இருந்த காரணத்தினால்தான் முறையாக, ஏன்னா இப்போ ஆம்புலன்ஸ் நீங்களே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் இருக்குதுங்க. இவைகளெல்லாம் நாங்கள் ஆளும் சர்க்கார் என்கிற காரணத்தினால்,
1 லட்சம் தண்ணி பாட்டில் அந்த பையன்கிட்ட கொடுத்தாங்க.
ஆளுங்கட்சி என்கிற காரணத்தினால் எந்த விதமான விதிகளும் மீறாமல் காவல்துறை என்ன சொல்லுகிறதோ அந்த விதிகளுக்கு உட்பட்டு. இன்னொரு சிறப்பு வேணா நாளைக்கு பாருங்க. நீங்க வேணா இப்ப சேர்ல பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஒரு சேர்லையும் குடிக்க தண்ணி பாட்டில். இது என்ன இப்ப சாப்பிட கொடுக்கும்போது தண்ணி பாட்டில் கொடுக்க போறோம். ஒரு ஒரு பாக்ஸில் அங்கே கண்டெய்னர் தண்ணி இறக்கி வச்சிருக்கிறோம். இது அந்நில் அவனுடைய ஒரு ஒரு அந்த சேர்லையும் இப்போ சுகர் டவுன் ஆகிடுச்சு என்ன பண்ணலாம், அதுக்கு ட்ரிங்க்ஸு, இது மாதிரி 10 பொருள் கொண்ட ஒரு கிட்டு அதில் இருக்குது. எல்லாம் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு சிற்றுண்டி மாதிரி ஒரு பை. அதில் வந்து தண்ணி பாட்டில் இருக்குது, மல்லாட்டை பருப்பி இருக்குது, சுகர் டவுன் ஆனாக்கா அதுக்கு வேண்டிய இருக்குது, ஊட்டச்சத்து நல்ல ஹைபிரிடு முந்திரி பருப்பு அது இருக்குது. இப்படி இந்த சிற்றுண்டி என்பது அவனுக்கு எந்த விதமான அயர்வு ஏற்படாமல், மயக்கம் ஏற்படாமல் உடனே அது வந்து அவன் உண்றதுக்கு அதிகம் நாங்கள் சேஃப்டிக்காக அதிகம் ஒரு ஒரு நாற்காலியிலையும் நாளை காலையில் பார்த்தா இருக்கும், அதையும் வச்சிருக்கிறோம். அதனால் இது வந்து சிறப்பாக இந்த மண்டலத்தில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி. இப்போ நாங்கள் தான் சொல்கிறோம் இதை வந்து இளைஞரணி நிர்வாகிகள் சந்திக்கிறதுன்னு. இப்போ நீங்களே நம்ம நண்பர்கள் என்ன பேசுங்கிறாங்க, என்கிட்ட வந்து இது என்னங்க மாநாடு மாதிரி இருக்குது, இது என்னங்க இளைஞரணி மண்டல மாநாடா அப்படின்னாங்க. உன் மனசுக்கு அப்படி தான் பட்டு அப்படியே வச்சுங்கப்பா அப்படின்னு நான். ஆனால் இதில் வந்து டேட்டாவோடு வச்சுருக்கிறோம் நாங்கள், யார் யார் என்னென்ன நிர்வாகி அப்படின்றத மாநில இந்த துணை அமைப்பாளர் குழு அமைச்சிருக்கிறாங்க. நாளைக்கு அதெல்லாம் ஒரு ஒரு பாக்ஸில் போய் டேட்டாவோடு அந்த நிர்வாகிகள்லாம் டிக் பண்ணி கரெக்டாக இது பண்ண போகிறாங்க. அவங்களெல்லாம் நாளைக்கு சீருடையோடு, இளைஞரணி சீருடை என்னன்னா வெள்ளை பேண்ட்டு, மேலே வந்து வெள்ளை டிஷர்ட்டு, அந்த யூனிஃபார்மோட தான் சீருடையோடு தான் நாளைக்கு இந்த இளைஞரணி தம்பிமார்கள் இதில் கலந்து கொண்டு முதலமைச்சருடைய உரையை நம்முடைய இளைஞனுடைய அமைப்பாளர் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளவல் உதயநிதி அவர்களுடைய தலைமையில் இது சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதனால் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள் நம்முடைய மாவட்டத்தினுடைய பெருமையை வெளிப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள்லாம் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
9 வழியாக வந்து 9 வழியாக போக போகிறாங்க. ரோடு டிராஃபிக் இல்லாமல்.
இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதில் சில பேர் வந்து எப்பயுமே உங்களுக்கே தெரியும், நம்ம ஊர்ல ஒரு பழமொழி, நூத்தக்கடுத்து தான் கூறினேன்னு ஒரு பழமொழி. நெற்பயிர் இருக்கிற இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து களை இருக்கத்தான் செய்யும், அது இயற்கை. ஆனால் நான் உங்களை எப்பயுமே நான் குறைச்சி மதிப்பிடுவதில்லை. எங்கே ஒரு சில இடத்துல நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல கூடுற இடத்துல எந்தவித பப்ளிக்கு எந்தவித ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது, இதுதான் முக்கியம். பப்ளிக்கு எந்தவித ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. ஒரு ஸ்டேட் ஹைவேஸ் ரோட்லேயோ ஒரு NH ரோட்லேயோ இந்த நிகழ்வை நடத்தணும்னு சொன்னால் அதனால் பப்ளிக் சஃபர் ஆவாங்க, டிராஃபிக் ஏற்படும், ஆனால் ஒரு விமர்சனம் இருக்கும் என்பதை உணர்ந்து இந்த இடத்தை வந்து யார் தேர்வு செஞ்சாங்கன்னா துணை முதலமைச்சர் இந்த இடத்த முதல்ல தேர்வு பண்ணார். ஏன்னா பப்ளிக் எந்த விதமான இடையூறு இருந்துடக்கூடாது அப்படின்னு இந்த இடத்தை தேர்வு பண்ணார். தேர்வு பண்ணதோடு மட்டுமல்ல, இங்க பார்த்தீங்கன்னா ஒரு வழி பாதையே இல்லை, 3 வழி பாதை. ஒன்று இந்த பக்கம் வந்து வாணியந்தாங்கல் வழியா ஒரு பாதை வரலாம். இன்னொன்னு அவலூர்பேட்டையில இருந்து வள்ளிவாக வழியா ஒரு பாதை வரலாம்.
பள்ளிவாசல்
இன்னொன்னு எஸ்கேபிக்கும் பக்கத்தில் மலப்பாம்பாடி வழியாக ஒரு பாதை வரலாம்.
மலப்பாம்பாடி.
இந்த 3 பாதையும் இதுக்கு இருவழி பாதையாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். சிங்கிள் ரோடு கிடையாது, 3 பாதையுமே இருவழி பாதை. ஒன்று வரலாம், அதிலே போகலாம். அதனால் வர்றவங்க வழி விட்டு போகலாம். அதனால் 3 வழி பாதையும் இதில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த இடத்தை துணை முதலமைச்சர் அவர்கள் தேர்வு செய்ததுக்கு என்ன காரணம்னா, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் வாக்கு முகவர்கள் BLO 2 25,000 பேரை வைத்து இதே இடத்துல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னால் அல்லது 2 மாதத்துக்கு முன்னால் இப்ப 12,500 பேர் இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த வடக்கு மண்டலத்தை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் BLO 2 அதை இன்றைய துணை முதலமைச்சருடைய தலைமையில் அவர்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கப்பட்டு இப்போ இந்த SIRலாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே 2 நிகழ்வு இந்த நடந்த இடம் தான் இது, புதிய இடம் அல்ல. அதனால தான் இந்த இடத்த அவர் தேர்வு பண்ணார். அவருடைய ஆலோசனை போன்ல என்னென்ன அவர் சொல்றாரோ அந்த ஆலோசனை கேட்டு கேட்டு இந்த மாவட்டத்தை அந்த சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய துணை சட்டப்பேரவையினுடைய தலைவர், அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக பார்க்குற மாதிரி இல்லைன்னு செக் இன்ஸ்பெக்டர் மாதிரி நம்முடைய கஜேந்திர பிரபு அவர்களும் எங்களோடு இணைந்து இந்த பணிகளை ஆற்றி கொண்டிருக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், இந்த சிறப்பு நாட்டுக்கு தெரிவதற்கு உங்களுடைய உதவி அத்தனையும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
வடக்கு மண்டலம் இது வந்து இப்ப முதல்ல திருவண்ணாமலையில் தான் ஸ்டார்ட் பண்றோம் சார். இந்த இளைஞரணி சந்திப்பு.
இளைஞரணியின் முதல் சந்திப்பு முதல் முதலாக அவர் தலைமையில் முதல் முதலாக இப்பொழுது நடைபெறுகிறது. அதான் சிறப்பு.
எல்லாம் முதல்ல இங்கிருந்து ஆரம்பிச்சு.
நான் சொல்றேன், எங்களை பாரு, திமுக இளைஞரணி மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு திருவண்ணாமலை எங்க லெவல்ல, உங்க லெவல்ல அது மண்டல மாநாடு.